சூப்பர் நேப்பியர் தான் நம்ம அதிகமாக வச்சிருக்கிறோம் பார்த்துடுங்க.
சரி, வேற இதுக்கு முன்னே என்ன?
பேர் வந்து எந்த தொந்தரவும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து ஏழு செண்டு வைக்கணும் சார்.
ஏழு சென்ட் எழுபது சென்ட் வரணும்.
ஒரு வச்சுருந்தோம்னா ஒரு எழுபது செண்டு. பத்து மாடு வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் வைக்கணும்.
ஒரு ஏக்கர்
விட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலப்பை வச்சு ஒரு மூணு ட்ரிப்பு நல்லா கயிறு கட்டி பூ வச்சு அந்த இடத்துல தண்ணி நனையலைன்னா கண்டிப்பாக தழுக்காது.
ஆ ஊனிடணும். ஆ
மண் அணைக்கணும், மண் அணைக்கணும் சார்.
தழுக்காது. மண் அணைக்கணும். சரி, ஓ ஓகே.
நம்ம உள்ளே போய் அறுக்கிறதுக்கு சரிங்களா? ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளே நம்ம ஒவ்வொன்றும் வைக்கணும்.
ஒன்று அது மட்டும் போட்டாலே போதும்.
எதுவுமே போட வேண்டாம். அது மட்டும் போட்டப்பயே இல்லை, ஃப்ரீ தான்.
ஃப்ரீயாக வாங்கி போட்டாலும்
ஒரு தடவை சாணி உரம் போட்டுட்டு இருக்கிறது. கட்டிங் மட்டும்தான் சரி.
ம்
ஐம்பது நாள் அறுபது நாள்ல அது இந்த உமிகிரியிலே தான் வளர்ந்துட்டு இருக்கு.
இல்லை வளர்ந்துட்டு இருக்கேன்.
இன்னும் இந்த கரணை நம்ம கேட்குறவங்களுக்கு விதைக்காகவே வளர்த்துட்டு இருக்கிறோம் பார்த்துடுங்க.
ஓ சார், தங்கள் பேரு சார்?
வணக்கம் சார். M Anthony sir,
Anthony. நம்ம ஃபார்ம் எங்க சார் அமைஞ்சிருக்கு?
வடக்கு நெடுங்குளம், நாங்குநேரி தாலுகா.
சரிங்க சார், சரிங்க சார். எத்தனை வருட காலமா நீங்க மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க சார்?
சார் மாடு வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா காலத்துலேருந்தே வளர்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
ஆனால் இப்போ ஃபார்ம் மாதிரி வச்சது வந்து இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு மூணு வருஷமாக வச்சுட்டு வரோம்
மூணு வருஷமா ஃபார்ம் மாதிரி வச்சிருக்கீங்க. சரிங்க சார். உங்கள்கிட்ட என்னென்ன வகையான புல்கள் இருக்கு சார்?
சார். முக்கியமாக வந்துட்டு சூப்பர் நேப்பியர் தான் நம்ம அதிகமாக வச்சிருக்கிறோம் பார்த்துடுங்க.
சரி, வேற இதுக்கு முன்னே என்னெல்லாம் வச்சிருந்தீங்க?
கோவை அது அந்த அந்த காக்காச்சோளம், ம மக்காச்சோளம் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தேன் பார்த்துடுங்க.
ம் ம் ஆ சரி.
ஆனால் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஈல்டு இல்லை என்ன சார்?
ஈல்டு இல்லை இல்லை அதில் நல்ல ஈல்டு இருக்குது.
Okay
அது வந்து ஒரு ட்ரிப்பு தான் நம்ம வந்து அறுக்க முடியும்.
okay sir, okay sir, ஓகே
அதுக்கு பிறகு நம்ம அறுக்க முடியாது. இல்லைன்னா ரெண்டு ட்ரிப்பு அறுக்கலாம்.
ஓகே. அதுக்கு மேலே அறுக்க முடியல.
மக்காச்சோளம்லாம் ஒரு ட்ரிப்பு தான்.
Okay sir, okay sir.
அதுக்கு அது பூ பூத்த உடனே அதை சாப்பிட்றதுக்கு நிறைய கிளிகள் அது எல்லாம் வந்து கெடுத்து போட்டுருது, லாபம் இல்லை.
ம் ஒன்றும் நமக்கு லாபம் இல்லை.
ரெண்டு ஆமாம், சூப்பர் நேப்பியர் வந்து எந்த தொந்தரவும் இல்லை
அதனால சூப்பர் நேப்பியரே வச்சுட்டீங்க. சரிங்க சார். இப்போ எத்தனை மாட்டுக்கு எத்தனை ஏக்கரில் சூப்பர் நேப்பியர் வச்சிருக்கீங்க?
சார். ஒரு மாட்டுக்கு வந்து கரெக்டாக வந்து ஏழு செண்டு வைக்கணும் சார்.
ஏழு சென்ட் ஒரு வருஷத்துக்கு.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக அறுத்து போட்டுகிட்டே இருக்கலாம்.
ஏழு சென்ட்.
ஆமாம், ஏழு செண்டு.
Okay sir, okay sir. ஏழு சென்ட்
ஆமாம், ஒரு பத்து மாடு வச்சுருந்தோம்னா ஒரு எழுபது செண்டு.
எழுபது சென்ட் வரணும்.
ஆமாம், பிரச்சனையே இல்லை.
வச்சா நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது, அறுத்து போட்டே இருக்கலாம்.
வருஷம் ஃபுல்லாக அறுத்து போட்டுகிட்டே இருக்கலாம் போட்டுகிட்டே இருக்கலாம்.
Okay sir, okay sir.
ஆனால் ஹெச்எப் மாடு, ஹெச்எப் மாதிரி கொஞ்சம் பெரிய ரக மாடு வச்சுருந்தீங்கன்னா பத்து மாடு வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் வைக்கணும்.
ஒரு ஏக்கர் வைக்கணும், கொஞ்சம் கூடுதல் வைக்கணும்.
ஆமாம் ஆமாம், கூடுதல் நிறைய சாப்பிடும், டபுள் சாப்பிடும்.
ஏன்னா அது நிறைய சாப்பிடும்ல. ஏன்னா உங்ககிட்ட இருக்க மாடுகள் மீடியமான மாடுகள், பிரச்சனை இல்லை.
ஆ, மீடியமான மாடுகள். கண்டிப்பாக. ஆமாம்.
சரிங்க சார். இப்போ சூப்பர் நேப்பியர் நம்ம வாங்கி கரணை வாங்கி நட போறோம்னு வச்சாங்களேன்.
ஆ
கரெக்டாக இப்போ சூப்பர் நேப்பியர் வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம்.
ஆ
வாங்கி எத்தனை டைம் உழணும் சார்?
சார் வந்து ஃபஸ்ட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கலப்பை வச்சு ஒரு மூணு ட்ரிப்பு நல்லா உழுதரணும் சார்.
ஆ நல்லா உழுதுடணும். ஆ சரிங்க சார்.
உழுதரணும்.
ஆ
அதுக்கு பிறகு ரொட்டேட்டரை வச்சு ஒரு அடி அடித்தாலும் போதும், அடித்தாலும் போதும்.
ஒரு அடி அடித்தாலும் போதும். அடிச்சுட்டு பாத்தி மாதிரி போடணுமா இல்லை எப்படி போடணும் சார்? பொலி போடணுமா?
எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொலி எதுவுமே போடக்கூடாது.
ஆ
மொட்டையாகவே நம்ம வந்துட்டு என்ன செஞ்சிடணும்னா லைனாக கயிறு கட்டி பூ வச்சு லைனாக ஊனணும் சரிங்களா?
ஊ ஊனிடணும். ஆ தண்ணி பாய்ச்சிட்டு ஊனணுமா, தண்ணி பாய்க்காம ஊனணுமா சார்?
த தண்ணி பாய்ச்சிட்டு தான் ஊனணும்.
தண்ணி பாய்ச்சிட்டு தான் ஊனணும்,
கண்டிப்பாக தண்ணி பாய்ச்சி, ஆமாம், தண்ணி பாய்க்காமல் ஊனுனா அந்த இடத்துல தண்ணி நனையலைன்னா கண்டிப்பாக தழுக்காது, தழுக்கவே தழுக்காது.
தழுக்காது. Okay okay okay.
கண்டிப்பாக வந்துட்டு என்ன செஞ்சிடணும்னா லைனாக ஒன் போல் ஊனிட்டு நல்லா தண்ணியை குளிர பாய்ச்சிட்டு தான் ஊனணும் பார்த்துடுங்க.
ம் ஓகே
தழுத்து ஒரு ஒரு பத்து இருபது நாளையில தளிர் அடித்து கொஞ்சம் பரவாயில்லாம நம்மளை வளர்த்தி வளர்ந்துரும் பார்த்துடுங்க.
ஓகே.
அதுக்கு பிறகு நம்ம பார் எடுத்துடணும்.
ஓ, அப்பதான் நம்ம வந்து மண் அணைக்கணும்.
மண் அணைக்கணும். மண் அணைக்கணும்.
ஓ, அப்போ மண் அணைக்கணும்.
ஆமாம், மண் அணைக்கிறதுல அது மூடு எல்லாம் மண் உள்ளே போயிடும். வேர் அடித்து நல்லா, ஆமாம், கப்பு கவுரு அடித்து வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்
எவ்வளோ ஒவ்வொரு குச்சிக்கு எவ்வளோ கேப் சார் இருக்கணும்?
சார். வந்துட்டு அகலம் வந்துட்டு மூணு அடி விடணும் பார்த்துடுங்க சார், நம்ம உள்ளே போய் அறுக்கிறதுக்கு.
சரி, ஓகே ஓகே.
சரிங்களா? அதுக்கு பிறகு பார்த்தோம்னா நீளத்துக்கு வந்துட்டு கரெக்டாக ஒன்றரை அடி ரெண்டு அடிக்குள்ளே நம்ம ஒவ்வொன்று வைக்கணும்.
ம், ஒன்று வைக்கணும்,
ஆமாம் ஆமாம், ஒன்றரை அடிக்கு ஒன்று வைக்கிறது ரொம்ப நல்லது.
நல்லது. ஒன்றைக்கு ஒன்று வைக்கிறது நல்லது.
ஆமாம் ஆமாம் சார்.
சரி சார், எத்தனை நாளில் உரம் வைக்கணும் சார்?
உரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு பிறகு வந்து கொஞ்சம் நம்ம யூரியா போடணும் பார்த்துடுங்க.
இருபது நாள் கழிச்சு யூரியா தான் போடணுமா, வேற உரம் போடணுமா?
கழிச்சு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ரைஸ் மில்லில் உள்ள கழிவுகள், அந்த உமி, ஆ உமிக்கறி ரைஸ் மில், அது கிடைச்சா உங்களுக்கு ரொம்ப நல்லது பார்த்துடுங்க.
ஓ, உமிக்கறி. ஆ ஆ, அதான் நீங்கள் போட்டுட்டு இருக்கீங்க.
அதை தான் நான் போட்டுட்ருக்கிறேன். யூரியா எதுவுமே போட வேண்டாம், அது மட்டும் போட்டால் போதும்.
அது மட்டும் போட்டாலே போதும். அது எவ்வளோ சார் வருது ஒரு கிலோ?
அது வந்து பார்த்தீங்கன்னா கே அதுக்கு ரூபாயே இல்லை, ஃப்ரீ தான்.
ஃப்ரீயாக வாங்கி போட்டாலும்
ஆமாம், நம்ம போய் அள்ளிட்டு வந்துக்கிட்ட வேண்டியதான்.
அண்டி அதுலேருந்து தூரம் தான் போடுறாங்க.
எல்லா ரைஸ் மில்லையுமே அப்படி தான். ஆமாம், போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
அதை நம்ம வாங்கி நம்ம இது போட்டுக்கலாம் உரத்துக்கு. சரிங்க சார். இப்போ மா
சூப்பர் நேப்பியருக்கு மட்டும் அந்த உமிகரி போட்டால் உரம் போட வேண்டாம்.
வேற எதுக்குன்னு எப்படி நமக்கு தெரியாது
வேற வேற ஐட்டத்துக்கு தெரியும், வேற தாவரத்துக்கு தெரியாது.
தெரியாது இதுக்கு நம்ம போட்டுக்கலாம்,
இதுக்கு போட்டால் அது ம சாணி உரமோ இல்லை கடை உரமோ போட வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
போட வேண்டாம். சரிங்க சார். இதுக்கு இது என்ன?
இதுதான் சார் அந்த ரைஸ் மில்லில் உள்ள கழிவு.
ஓகே, உமிக்கறி.
சரிங்களா? ஆ, உமிகரி உமிகரி.
இதுதான் உரம் என்ன?
ஆமாம் சார், இதுதான் இதுக்கு இந்த சூப்பர் நேப்பியர் வீரியமாக வளரக்கூடியதுக்கு இது கடுமையான சத்துக்கள்.
ஓ, சத்துன்னு இதுதான் உமிக்கறி என்ன?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். ஆ, இதுதான் சார் உமிகரி.
செலவே கிடையாது, ஜீரோ பர்சன்டேஜ் தான், உரமே தேவை கிடையாதுண்ணே.
ஆமாம் சார், ஆமாம். தேவையில்லை சார், யூரியாலாம் தேவையில்லை.
ஓகே சார், ஓகே ஓகே. இது மட்டும் போட்டாலே போதும்,
ஆ, இது மட்டும் போட்டால் போதும், தழுத்துக்கிட்டே இருக்கும்.
கருகருன்னு வந்துட்டே இருக்கும்.
ஆமாம் சார், எப்படி தழுதுற அடிச்சிருக்கு பார்த்தீங்களா?
இது மட்டும் எப்படி பக்க அடிச்சு நிற்குனே,
ஆமாம் சார், அந்த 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 உமிகரிக்கு மேலே எனக்கு பாருங்க.
எப்படி நிற்குனே?
ஆமாம்.
சரிங்க சார், சரிங்க சார். உழதுக்கு முன்னாடி சாணி உரம் அடிக்க சொல்றாங்களா, அது எப்படி சார்?
ஆனால் வந்து ஃபஸ்ட் முத நம்ம வந்துட்டு லைஃப் லாங் பார்த்துடுங்க இது.
ஆ
சரிங்களா? ஏழு வருஷம் பத்து வருஷம் வரைக்கும் நம்ம இதை வைக்கக்கூடிய ஒரு ஐட்டம்.
சரி.
அதனால் கண்டிப்பாகவே ஃபஸ்ட்டில் நம்ம சாணி உரத்தை அடிக்கிறது ரொம்ப நல்லது.
எத்தனை எத்தனை லோடு அடிக்கணும் சார்?
ஒரு செண்டு பத்து செண்டுக்கு ஒரு லோடு வைக்கணும் பார்த்துடுங்க.
ஒரு லோடு, ஒரு லோடு சாணி உரம் வைக்கிறது பெஸ்ட்டு.
ஆமாம், ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம அது லைஃப் லாங் பார்த்தீங்களா?
ஓகே. ஆமாம் சார், ஆமாம் சார்.
நம்ம ஏழு வருஷத்துக்கு பிறகு தான். ஆனால் நான் வந்துட்டு வருஷத்தில் ஒரு தடவை சாணி உரம் போட்டுட்ருக்கேன்.
ஓ, வருஷத்துக்கு ஒரு டைம் சாணி உரம் போட்டு.
ஒரு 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 ட்ரெயின் சாணி உரம், ஒரு ட்ரெயிமும் உமிகரி.
ஆ, உமிக்கறி இந்த மாதிரி போட்டு நல்ல ஈல்டு.
ஆமாம்
இது ஃபுல்லாகவே அப்படிதான் இருக்கணே.
ஆமாம் சார், கடுமையான ஈல்டு கிடைக்கும்.
ஆ,
நம்ம கண்டிப்பாக கடை உரம் தேவையில்லை, போட வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
போட வேண்டாம்.
அந்த யூரியாவோ காம்ப்ளெக்ஸோ பொட்டாஸ் எதுவுமே போட வேண்டாம், போடவே இல்லை.
ஓகே சார், ஓகே சார். ம், எதுவுமே போட வேண்டாம். சரிங்க சார். ஃபர்ஸ்ட் உரம் நீங்கள் சொன்ன மாதிரி எத்தனை நாளில் போடணும்? ஊனி
ஃபஸ்ட்டு உரம் சார் வந்து அந்த உமிகரி பார்த்தீங்கன்னா நம்ம ஊனின உடனே போட்டுற வேண்டியதான்.
போட்ட வேண்டியதான்.
தளிர் அடித்த உடனே உமிகரியை ஒவ்வொரு பெட்டி அள்ளி போட்டுற வேண்டியதுதான்.
அந்த அணைக்கும் போதே போட்ட வேண்டியதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு
அது பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு ஒன்றுமே போடாண்டா அது தழுத்துக்கிட்டே இருக்கும், தாறுமாறாக தழுத்துட்டு இருக்கும்.
தாறுமாறு தள்ளு. கரெக்டாக எத்தனை நாள் நம்ம அறுக்க முடியும் சார்?
ஆமாம், அறுக்கிறது வந்து ஃபஸ்ட்டு அறுப்பு வந்து எழுபது நாள்.
எழுபது நாள் ஆயிரும் சார்.
ஆமாம் சார், எழுபது நாள்லேருந்து எண்பது நாள் வரைக்கும் ஆயிரும்.
ஆ,
ஆனால் ரெண்டாவது கட்டிங் வந்து நாற்பது நாள் ஐம்பது நாளில் நம்ம கட் பண்ணிடலாம்.
கட் பண்ண முடியும்.
முடியும் முடியும்.
சரி சார், எழுபது நாளாக முத்திராதா?
முத்தவே முத்தாது பார்த்துடுங்க. ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும்தான்.
ம், ரெண்டாவது கட்டிங் ஏழு நாள் போகக்கூடாது.
சரிங்களா? போகவே வேண்டாம். ரெண்டாவது நாள்லாம் ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள்ல அது பெருசாக வந்துடும்.
ஐம்பது நாள் பெருசாக வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். மாட்டுக்கு இது எவ்வளோ சார் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு?
சார் மாட்டுக்கு வந்து ஒரு காலையில் பத்து கிலோ, சாயங்காலம் பத்து கிலோ.
ம் சரிங்க சார்.
ஒரு மீடியமான மாடு, ஒரு நாலரை லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு.
அந்த மாதிரி பத்து பத்து லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கூடிய மாடு எவ்வளோ கொடுக்கணும்?
ஒரு பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு ஒரு இருபது கிலோ.
இருபது கிலோ.
ஆமாம்,
ஆனால் நிறைய பாலுக்குன்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோ கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கொடு டபுள் கண்டிப்பாக கொடுக்கணும்.
டபுள் கரைஞ்சுன்னா டபுள் கொடுக்க தான் செய்யணும். கொடுக்கணும் கொடுக்கணும்.
சரிங்க சார். சூப்பர் நேப்பியர் மாடு செனை பிடிக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க, எப்படி?
ஆனால் சார் வந்து சூப்பர் நேப்பியர் வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால சில நல்லா சென்னா பிடிக்க தான் செய்து பார்த்துடுங்க. அந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் இல்லை.
உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்லை இது வரைக்கும்?
கம்ப்ளைண்ட் இல்லை. கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்ம இவ்வளோக்குள்ள வச்சு இவ்வளோ பணம் நடத்த முடியாது இல்லை.
வேற தண்ணி எப்படி சார் அடைக்கணும் இதுக்கெல்லாம்?
இதுக்கு வந்து தண்ணி அடைக்கிறது வந்து பெரும்பாலும் நம்ம சொட்டு நீரில் தான் போடணும்.
ஓகே.
கையால் பாய்க்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம், செட்டே ஆகாது.
பாய்ச்சல் முறை செட் ஆகுதுங்களோ? எதனால அப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இது வளர்ந்துட்டுனா உள்ளே போகவே முடியாது, போகவே முடியாது.
போகவே முடியாதுண்ணே. நீங்க எப்படி பாக்கிய?
நான் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரிங்க்லர் தான்.
உள்ள ஸ்பிரிங்க்லர் தான் வச்சிருக்கேன்.
ஆமாம்,
தண்ணி ஈல்டு கிடைக்குமா சார்? அதுக்கு தண்ணி
அதுக்கு தேவையான தண்ணி கண்டிப்பாக அழகாக கிடைக்குது.
கிடைக்கணும்.
ஆமாம், கிடைக்குது சார்.
எத்தனை நாளுக்கு பாக்கிய ஸ்பிரிங்க்லர் போட்டா?
இது வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போட்டுட்ருக்கேன்.
ரெண்டு நாளுக்கு வரைக்கும் போடுதுண்ணே.
ஆமாம் சார்.
இதுனா மேலையும் தண்ணி போடணே.
மேலே தண்ணி போடுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த இலையிலேருந்தே அதுக்கு தேவையான தண்ணியை உறிஞ்சிக்கிடும்.
ஆ உறிஞ்சிக்கிடணே.
உறிஞ்சிட்டு அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும், பெருசாக போயிட்டு இருக்கும்.
பெருசா போயிட்டு இருக்கு, பிரச்சனை இல்லை.
ஆமாம். இந்த தாவரம் வந்துட்டு இதனுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே ஒரு ஏழு அடி தான் இது வளரும்.
ஆ சரி ஓகே.
சரிங்களா?
ஆ
இது பாருங்க எத்தனை அடி இருக்குட்டு, பதினஞ்சு அடி இருக்கு.
பதினஞ்சு அடி இருக்கணே.
அந்த பின்னாடி காமிங்க, அது பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கு.
பதினஞ்சு அடிக்கு மேலே இருக்கணே.
ஆமாம், பத்து அடி.
மரம் மாதிரி போகுதுண்ணே.
ஆமாம்.
மரம் மாதிரி அது பாட்டில் வளர்ந்துட்டே போகுது.
அது ஏன் வளருதுன்னா தண்ணி வந்து அதுக்கு குருத்திலே கிடைக்கிறதுனால அது வளர்ந்துட்டே போகுது.
ஆ ஸ்பீடாக போகுது.
ஆமாம், ரொம்ப மிச்சம்.
ஆனால் இது செலவு ரொம்ப மிச்சம்ண்ணே சார். இப்போ சார் இப்போ வந்து நீங்கள் இந்த சூப்பர் நேப்பியருக்கு நீங்கள் என்ன செலவு பண்ணுறீங்க சார்?
தண்ணி செலவு ரொம்ப மிச்சம் சார். இதுக்கு வந்து செலவு வந்துட்டு அந்த உமிகரி மட்டும்தான், கிடையாது.
உமிகரிக்கு செலவே கிடையாது, ஜீரோ பர்சன்ட் தான் செலவு.
ஆமாம், அதை நம்ம அள்ளிட்டு வர்றது தான் செலவு.
ஓ, அள்ளிட்டு வரதான் செலவு,
ஆமாம், வண்டி வாடகை கொடுக்கணும், அள்ளி போடுற ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவ்வளோதான், செலவு இல்லை.
அவ்வளோதான். மித்தபடி வேற செலவே கிடையாது.
ஆனால் வந்துட்டு சிலவங்க வந்துட்டு இந்த வண்டிக்காரங்க வந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு கொண்டு போய் தட்டிடுவாங்க.
ஓகே சார், ஓகே சார். தட்டிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க வண்டி வாடகை போட்டு உமிகரிக்கு கொஞ்சம் ரூபாயும் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ம் ஆ கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து டேரெக்டாக எழுதிங்க, தெரிஞ்ச
நம்ம டைரக்டாக அள்ளுறதுனால நம்ம உமிகரிக்கு ரூபாய் இல்லை.
ரூபாய் இல்லை.
ஆ
சரி சார், இப்போ களைகள் பத்தொன்பது என்ன செய்வீங்க?
களைகள் இதில் பத்தவே பத்தாது, பத்துடுங்க, பத்தவே இல்லையே, பத்தவே வராது.
களையை பத்தன மாதிரி தெரியலையே. ஆ
மற்ற புல் எதுவுமே எங்கனாட்டி இருக்கான்னு பாருங்க, ஒன்றுமே இருக்காது.
ஒண்ணுமே இல்லைண்ணே,
எங்கனாலும் தேடி பாருங்க, இல்லவே இருக்காது.
ஒண்ணுமே இல்லையே. எதனால சார் எப்படி என்ன செய்வீங்க?
அது என்னன்னாக்கி அது அவ்வளோ உயரமா இருக்கு, கீழே இருக்குது, எப்படி இது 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 அந்த ஹைட்டுக்கு இது தழுத்துக்கிட்டாது இல்லை களைகள்.
ஓ, அதனால வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக வந்துட்டு புதுசாக வைக்கிறவங்களுக்கு ரெண்டு களை வெட்டி விட்டே தீரணும்.
இப்போ ஸ்டார்டிங்லண்ணே எப்பவும் களை வெட்டுவீங்க?
ஸ்டார்டிங்கில் கரெக்டாக இருபது நாளைக்கு பிறகு களை வெட்டிடணும்.
அதுக்கு அடுத்தால
அதுக்கு அடுத்தால ஒரு ஐம்பது நாளைக்கு பிறகு மறுபடியும் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கேப்பில் அடுத்தால இன்னொரு களை வெட்டிடணும்.
ஒரு களை வெட்டிடணும்ண்ணே.
வெட்டி அது களை வெட்டினா தான் இந்த மாதிரி பெருசாக வளரும், வளராது, நரங்கிக்கிட்டே கிடக்கும்.
களை வெட்ட ரொம்ப நல்லது, இல்லைன்னா வளராது. ஓ, பிரச்சனை தான்.
மொத்தத்திலே பத்து வருஷத்துல மொத்தத்திலே ரெண்டே ரெண்டு களை தான்.
ரெண்டே ரெண்டு கலை தான்.
ரெண்டே ரெண்டு களை. அது ஃபர்ஸ்ட்டில்
ஓகே சார். இது நீங்க இது வச்சு எத்தனை வருஷம் சார் ஆகுது?
சார். இது வச்சு மூணு வருஷம் ஆகுது பார்த்துடுங்க.
மூணு வருஷம் மாதிரியே தெரியல, ஜம்முன்னு கரு கருன்னு இருக்கேன்.
ஆமாம் சார். இது சாணி உரம் இப்போ போடவே இல்லை பார்த்துடுங்க.
ஃபுல்லாக இந்த உரம்
எல்லாம் அந்த உமிகிரியிலே தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
போடவே இல்லை, வளர்ந்துட்டு இருக்கேனே.
ஆமாம், கரெக்டாக போட்டுருவோம் சார்.
கரெக்டாக போட்டுறீங்கன்னா உண்மையிலே எத்தனை நாளைக்கு ஒருக்கா போட்டுட்டு இருக்கீங்க?
கரெக்டாக ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போடணும்.
ஆறு மாசம் ஒருக்கா போடுறீங்க.
ஆறு மாதத்துக்கு ஒருக்கா போட்டால் போதும்.
போட்டா போதும்.
ஒயாமெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காண்டா.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம்,
சரி சார், இப்போ நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர்
வருஷத்தில் வந்து ரெண்டு தடவை. ஒரு தடவை ஆறு மாதத்துக்கு ஒருக்கா உமிகிரி, பிறகு ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு சாணி உரம்.
ஆ ம் சாணி வரும்,
ரெண்டே ஐட்டம் தான். யூரியா போடவே வேண்டாம், ஒன்றுமே தேவை வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒன்றுமே வேண்டாம், நீட்டாக வந்துட்டே இருக்கு.
நம்ம பாட்டுக்கு அறுத்து அறுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க சார். இப்போ நம்ம வீடியோ பார்த்து கரணை கேட்காங்க அப்படின்னா நீங்கள் கொடுப்பீங்களா சார்?
ம் கண்டிப்பாக சார். நம்ம கரணையை எல்லாருமே இதை வைக்கணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம்.
இப்போ சரிங்க சார்.
எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கணும்.
இதுக்கு முன்னே கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துட்டே இருக்கோம் சார்.
எந்த ஊர்லாம் கொடுத்துருக்கீங்க சார்?
எந்த ஊர்லனாக்கி ராணிப்பேட்டை அந்த ஏரியாவிலேருந்து நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துட்டு இருந்திருக்கோம் பார்த்துடுங்க.
ம் கொடுத்துட்டு இருக்கீங்க. கொரியர் பண்ணிடுவீங்களோ?
ஆ எல்லாத்துக்குமே வந்து கொரியர் கிடையாது.
ஒரு கரணை எவ்வளோ சார் கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு கரணை வந்து ஒரு ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கிறோம் பார்த்துடுங்க.
சரி,
எல்லாத்துக்குமே பார்சல் சர்வீஸ், பார்சலில் தான் பண்ணுறோம்.
பார்சலில் பண்ணியிருக்கீங்க.
ஆனால் அதில் தான் ரேட்டு கம்மி பார்த்துடுங்க.
ஓகே,
நம்ம கொரியர் பண்ணணுன்னா ரேட்டு அதிகமாக கேட்பாங்க. அதனால் ஃபுல்லாக பார்சலில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம் சார்.
பார்சலில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் sir.
Okay sir, okay sir, okay sir. கரணை தேவைப்படும் சொல்லுங்க.
கருணை தேவைப்படுறவங்க தாராளமாக ஃபோன் அடித்து கேட்டு வாங்கிக்கலாம்.
சரிங்க சார்.
வாங்கி
இப்போ ஒரு சூப்பர் நேப்பியர் குச்சி ஊனா போறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
ஆ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம அந்த வைக்கிற முறையை நம்ம சொல்லி கொடுத்து அவங்களுக்கு எப்படி ஊனணுங்கிறதையும் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருவோம் பார்த்துடுங்க.
ம் போட்டு விட்ருவீங்க.
ஆமாம், போட்டு விட்ருவோம்.
சரிங்க சார்.
இந்த கரணை நம்ம கேட்குறவங்களுக்கு விதைக்காகவே வளர்த்துட்டு இருக்கிறோம் பார்த்துடுங்க.
ஓ, இது ஃபுல்லாகவே.
ஆமாம், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு
ம் எத்தனை நாள் உள்ளது சார் இருக்கும்?
எப்படின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சதுமே நூறு நாளைக்கு மேலே உள்ள ஆ வித்துக்காக நூறு நாளைக்கு மேலே உள்ளது.
ம் வித்துக்காண்டி விட்டுருக்கனால. ஆ
ஆமாம்
இதான் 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 கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே.
ஆமாம் சார், இதுதான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம் பார்த்துடுங்க. நூறு எல்லாமே நூறு நாளைக்கு மேலே உள்ளது.
கையை தூக்குங்க சார் மேலே. ஹைட் எவ்வளோ ஹைட் இருக்குண்ணே?
ஆமாம் சார், இது வந்து ஹைட்டு வந்து கடுமையாக வளர்ச்சி. ஏன்னா இது ரொம்ப நாள் ஆயிட்டு பார்த்தீங்களா?
ஆ ஆ ஓ, விதைக்காண்டி விடும்போது நம்ம குறைஞ்சது கொடுத்தா நல்லா இருக்கா என்ன சார்?
ஆமாம் சார். ஆமாம், குறைஞ்சது கொடுக்க கொடுக்க முடியாதுல்ல, அது வந்து விளையாதுல்ல, வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு வளராதுண்ணே.
ஆ தழுக்காது சார், சூப்பராக தழுக்கும் சார்.
இதான் நல்லா ஜம்முன்னு தலைவண்ணே. சரிங்க சார், சரிங்க.
சூப்பர் நேப்பியர் வந்து நம்ம புதுசாக நட்டிருக்கோம் பார்த்துடுங்க.
ஓகே.
கேப்பு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அடி தூரத்தில்?
இப்போ இவ்வளோ கேப் இருக்கிறோண்ணே, எல்லாம் முட்டிருமோ ரெண்டு சைடும்?
ஆமாம், இவ்வளோ கேப் இருக்கணும் பார்த்துடுங்க. ஆ கண்டிப்பாக வந்து நம்ம உள்ளே போய் அறுக்க முடியாது பார்த்துடுங்க.
ம்
இது பாருங்க நெருங்க இருக்குதா?
ஆமாம்.
அதில் பாருங்க கொஞ்சம் கேப் இருக்கு பாருங்க. ஏன் கேப் இருக்குன்னா ஊடையில ஒன்று ரெண்டு பட்டு போயிடும்.
ஓகே.
அதுக்காக தான் ஒன்றரை அடிக்கு ஒவ்வொன்றும் ஊனணும். சரிங்களா?
ம் ஒன்றரைக்கு.
ஆ ஒன்றரை அடிக்கு ஒவ்வொரு குச்சி நம்ம ஊன்னா தான் கேப் இல்லாமல் இருக்கும்.
ம் Okay okay. இது எத்தனை நாள் ஆகுது?
இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாள் ஆயிட்டு பார்த்துடுங்க. எழுபது ஆமாம், இப்போ தான் அறுத்துட்டு இருக்கோம்.
ஓ, அறுத்துட்டீங்களா?
அது பார்த்தீங்களா எழுபது நாளில் எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு.
ஓ, இது எழுபது நாள் என்ன?
ஆ எழுபது நாள் பயிர்.
ஒரு அறுப்பு அறுத்தாச்சோ?
ஆமாம் சார், ஒரு அறுப்பு அறுத்தாச்சு.
Okay okay okay. அது அந்த சைடு அந்த சைடு போட்டுக்கலாம்.
இப்போ அறுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அது வந்து வேற ஆளுக்கு வித்துடுங்க.
ஆ
அது கோவை.
சரி சரி சரி. இவ்வளோ கேப் இருக்கணும்.
ஆமாம் சார், இவ்வளோ கேப்பு கண்டிப்பாக வைக்கணும்.
Okay sir, okay sir, okay sir.
அது நம்ம முதல்ல எடுத்த வீடியோவுக்கு இவ்வளோ கேப்பு வச்சது தான்.
ஆ
இப்போ கேப்பே இல்லாமல் இருக்குது. ஆ நெருங்கிட்டு நெருங்கிட்டு ஆமாம்.
நெருங்கி இருக்கேனே. சரிங்க சார்.
இது எப்படி பார்த்தீங்களா, ஒன்றரை அடிக்கு ஒவ்வொரு இது ஃபுல்லாகவே சொட்டு நீர் தான் சார்.
ஃபுல்லாக இது சொட்டு நீர் மாதிரி தருது. ஸ்ப்ரிங்க்லர் போட்டுருக்கேன்னு சொன்னீங்க.
ஸ்ப்ரிங்க்லர் வந்து ஃபஸ்ட்டில் வந்துட்டு ஸ்ப்ரிங்க்லர் போடாமல் நான் சொட்டு நீரில் போட்டிருக்கேன்.
ஆ
இது எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காண்டி, டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி.
ஓ செக்கப்.
ஆ செக்கப்.
சரிங்க சார்.
ஆமாம், ஆனால் அதோட இதுவும் நல்லா மூடு கட்டி தான் வருது.
நல்லா நல்லா மூடி கட்டி தான் வருதுண்ணே.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஒரு டைம் அடிச்சானா பக்கு அடிக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பு ஒத்தையாக தான் வரும்.
ஆ ம்
அதுக்கு பிறகு நல்லா க கண்டிப்பாக நிறைய பக்கு அடிச்சிரும் பக்கு அடிச்சிரும்.
பக்கு அடிச்சிடும்.
எப்படி அடிச்சிருக்கு பாருங்க.
ஓகே சார். பக்குன்னு அடிச்சிருக்கலாண்ணா? அடிக்கலாண்ணே?
ஆ
ம் அடிச்சு விடுக்கலாண்ணே.
ஆமாம்,
Okay sir, okay sir.
ஆனால் சொட்டு நீரில் போடுறது ரொம்ப நல்ல இதாக, தண்ணி வேஸ்டேஜே ஆகாது பார்த்துடுங்க.
வேஸ்டேஜ் ஆகாது,
ஆமாம், எந்த இடத்துல நனைஞ்சிருக்கோ அந்த இடத்துல நம்ம நீட்டாக ஒவ்வொரு டீப்பை விரித்து ஒவ்வொரு ஒன்றரை அடிக்கு உள்ள ஓட்டை உள்ளதை நம்ம வாங்கி ஈஸியாக போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ம் Okay sir, okay sir.